இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமான என் எச் ஏ நாடு முழுவதும் உள்ள ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட டோல் பிளாசாக்களில் ஃபாஸ்டாக் வருடாந்திர பாஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ஒரே நாளில் ஒன்று புள்ளி நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த பாஸை பெற்றனர். இதனைத் தொடர்ந்து என் எச் ஏ புதிய டோல் கட்டண மாற்றத்தை அறிவித்துள்ளது. புதிய அறிவிப்பின்படி ஃபாஸ்டாக் இல்லாத வாகனங்கள் ரொக்கமாக அல்லாமல் யூபிஐ அல்லது பிற டிஜிட்டல் முறைகள் மூலம் டோல் கட்டணம் செலுத்தினால் இனி முழு கட்டணத்தின் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து மடங்கு மட்டுமே வசூலிக்கப்படும். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்து முதல் அமலுக்கு வரும். இதுவரை ஃபாஸ்டாக் இல்லாமல் ரொக்கமாக கட்டணம் செலுத்தும் பயணிகள் இரண்டு மடங்கு தொகையை செலுத்த வேண்டியிருந்தது. இப்போது டிஜிட்டல் பேமெண்ட் செய்யும் பயணிகளுக்கு நிதிச்சுமை குறைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஃபாஸ்டாக் மூலம் நூறு கட்டணமாக இருந்தால் ரொக்கமாக செலுத்தினால் இருநூறு, ஆனால் யூபிஐ மூலம் செலுத்தினால் நூற்றி இருபத்தி ஐந்து மட்டுமே செலுத்த வேண்டும். இது டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கும் நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இந்த மாற்றம் டோல் பிளாசாக்களில் ஏற்படும் நெரிசலை குறைத்து பணம் கையாளும் சிக்கல்கள் மற்றும் தாமதங்களை தவிர்க்க உதவும் என்று கூறப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் டோல் விதிகளில் செய்யப்பட்ட இந்த திருத்தம் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்து தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிகளுக்கான வசதியை மேம்படுத்தும் என மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது டிஜிட்டல் இந்தியா நோக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது.